பிதாவே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏசாயாவின் புத்தகம் 26ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நன்றாய் ஆண்டவர் அழகாய் பேசுகிறாருங்க. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்தோட காத்துக் கொள்ளுகிறவராகவே இருக்கிறீர். மன உறுதி கொண்டவர்கள் உம்மீது நம்பிக்கை உடையவர்களாகவே இருக்கிறார்கள். அவர்களை நீர் அமைதியினால் உறுதிப்படுத்துகிற எங்கள் தேவனாக நீங்க இருக்கிறீங்க. இந்த வார்த்தை நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவர்களாய், நம் தேவனாகிய கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்ட மனது நமக்கு தேவை என்பதை ஆண்டவர் ரொம்ப அழகாய் நமக்கு வெளிப்படுத்துகிறார். இன்னைக்கு நிறைய நேரங்களில் இங்கே நாம் சோர்ந்து போவதை பார்க்க முடிகிறது. போராட்டத்தின் மத்தியிலே, பலவீனத்தின் மத்தியிலே நம்ம கர்த்தர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையை விட்டு கொஞ்சம் விலகி நிற்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. ஏதோ ஒரு விதத்துல, கோபத்தில், எரிச்சல்ல, வேதனையில ஆண்டவருக்கு விரோதமாய் புலம்ப ஆரம்பிப்பதையும் நம்ம பார்க்க முடிகிறது. ஆனா இங்க ஆண்டவருடைய வார்த்தை ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, உங்களுடைய மனசு எப்படி இருக்கணுமா? உறுதியாய் கர்த்தரை பற்றி கொள்ளக்கூடிய விசுவாசம் உள்ள மனதாய் இருக்க வேண்டும். இந்த வார்த்தை நல்லா கவனித்துக் கொள்ளுங்களேன். யாரெல்லாம் உறுதியாய் தேவனை பற்றி இருக்கிறார்களோ, உறுதியாய் தேவனை பற்றி கொண்ட மனதை உடையவர்களாய் இருக்கிறார்களோ, அவங்க வாழ்க்கையில அவங்க கர்த்தரை நம்பி இருக்கிறபடியினால, தேவனையே நம்பி இருக்கிறபடியினால தேவ மகிமை அவர்களுக்குள் இருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். மட்டுமல்ல, அவர்களை கர்த்தர் பூரண சமாதானத்தோட காத்துக் கொள்ளுகிறவராகவே இருக்க. பூரண சமாதானம். நல்லா கவனிங்க. நம்ம சமாதானம் அப்படின்னா நம்ம நினைக்கின்ற பாதைகள் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாகத்தான் இருக்கும். நன்றாய் பணம் இருந்தால் நான் சந்தோஷமா இருப்பேன், நான் நினைத்த காரியம் நடந்துட்டு நான் ரொம்ப ஜாலியா இருக்கலாம், ரொம்ப சந்தோஷமா இருப்பேன், எனக்கு இந்த தேவைகள் சந்திக்கப்பட்டா எந்த கவலையுமே இல்லை அப்படின்னு பல காரியங்களை முன்வைத்து சமாதானத்தை நம்ம தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறாரே, எம்மா நீ கவலைப்படாத, ஐயா நீ கவலைப்படாத, பரிபூரண ஆசீர்வாதம், பரிபூரண சமாதானம் உனக்கு உண்டாகும்படியாய் உன்னுடைய மனதை நீ முழுக்க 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 நீ விசுவாசத்தினாலே நிரப்பி வை அப்படிங்கிறாருங்க. நம்முடைய மனசு ஒரு குரங்கு மாதிரி அப்படின்னு உலகம் சொல்லும். தாவிக்கிட்டே இருக்கும். சூழ்நிலைக்கேற்றாப்புல தாவிடும். சூழ்நிலைக்கேற்றாப்புல தாவுறதுனால சூழ்நிலைக்கேற்றாப்புல மனசு எப்படி இருக்கிறதோ அப்படியே வாய் பேசிக்கிட்டே இருக்கும். இதான் உண்மை. சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல பேசிக்கிட்டே இருக்கும். நான் பலரிடத்துல சொல்லியிருக்கிறேன். என்ன சொல்லியிருக்கிறேன் அப்படின்னா, நீங்க இந்த காரியத்தை இந்த மாதிரி நீங்க எடுத்துக்கொண்டு இதுல பயணப்படுங்கன்னு சொல்லுகிற பொழுது அவங்க அதை அற்பமா நினைப்பாங்க.
இதெல்லாம் நம்ம செய்யத்தானே செய்கிறோம். ஏன்னா நம்ம ஜெபிக்கலையா, நம்ம வேதம் வாசிக்கலையா, நமக்கு என்ன எல்லாம் தான் நம்ம செய்கிறோம் அப்படின்னு அவங்க நிர்விசாரமாக பிரச்சனையே பேசிக்கிட்டு இருப்பாங்க. நான் ஜெபிக்க தான் செய்கிறேன் பிரதர், நான் பைபிளை தான் வாசிக்க, ஆனால் எனக்கு இந்த பிரச்சனை போக மாட்டேங்குது, இந்த பிரச்சனை போக மாட்டேங்குது அப்படின்னு பிரச்சனையை பேசி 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 டிப்ரெஷன் ஆகி கடைசியில் எழும்ப முடியாதபடிக்கு அவர்கள் விழுந்து கிடப்பதை பார்க்க முடிகிறது. ஏன்னா மனசுல உறுதி இல்லை, தைரியம் இல்லை. என் கர்த்தர் எனக்கு யாவற்றையும் செய்து முடிக்கிறவராய் இருக்கிற தைரியம் மனசுக்குள்ள இல்லாமல் இருக்கிறபடியினால சோர்வு. இது பிசாசின் தந்திரமாய் இருக்கிறது. அல்ல கவனிங்களேன், உங்க மனசை குழப்புறது யாரு தெரியும்? பிசாசுங்க. அவன் தான் சொல்லுவான், இதெல்லாம் நடக்காது, ஜெபம் பண்ணி உனக்கு என்ன பிரயோஜனம், நீ இப்படி போ, நீ இந்த வழியில போ, இதை இப்படி செய்து பாரு அப்படின்னு பல வழிகளை அவன் காண்பித்து காண்பித்து நம்மளை ஓட விட்டுட்டு அவன் அப்படியே நம்மளை டிப்ரெஷன்ல விழ வச்சிருவான். உறுதியாய் பற்றி கொண்ட மனதை யோபுவின் மனைவி சொல்றாங்க, யோபுவை பார்த்து, இன்னுமா உனக்கு அறிவில்லை, இன்னும் நீ உத்தமத்தில் நீ உறுதியா இருப்பீரோ? அந்த ஆண்டவர் உனக்கு இன்னுமா உனக்கு நல்லவர் நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற? பாரு, உன் வாழ்க்கையில நீ எவ்வளவு உண்மையா இருந்த, எவ்வளவு தேவன் மீது நம்பிக்கை வைத்திருந்த, எவ்வளவு ஆண்டவர் ஆராதிச்ச, பிள்ளைகளுக்காக பலி செலுத்தினாய் அல்லவா, ஆண்டவர் ஆண்டவர் சொன்ன, இன்னைக்கு உன்னை ஆண்டவர் கைவிட்டுட்டாரே, இந்த ஆண்டவர் உன்னை இவ்வளவு கேவலப்படுத்தி இன்னும் நீ அவர் தான் வேணும் சொல்றியா, இன்னும் அவர் தான் வேணும் சொல்றியா அப்படின்னு மனைவி சொல்றாங்க. தூசியும் ஐயா, தூசித்து செத்து போறோம் ஐயா. அந்த வார்த்தை நீங்க நல்லா கவனிங்களேன். சில நேரங்கள் நமக்கு நெருக்கடி வருகிற பொழுது அநேக வார்த்தைகள் இப்படித்தான் வரும். இன்னும் எதுக்கு நீ போய் கோயில் கோயில் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற, இன்னும் நீ ஜெபம் பண்ணி உனக்கு என்ன பிரயோஜனம், இன்னும் நீ எதுக்கு பைபிளை வாசிக்க, ஆமா பெரிய இது பைபிளை வாசித்த அந்த ஆட்களை சாதிச்சிருவியா கோ அப்படிலாம் பேசும் பிசாசு பலர் வழியா பேசும். நம்ம அங்கேயும் சோர்ந்து போயிடக்கூடாது, அங்கேயும் சோர்ந்து போயிடக்கூடாது. உலக பைத்தியமாவே நம்மளை பார்க்கும். ஏன்னா நல்ல கவனி, இந்த பைத்தியங்கள் தான் நம்மளை பைத்தியமாவே பார்க்கும். உலகத்தின் மீது இருக்கிற பைத்தியம் இருக்கு பாருங்களேன், அவை அனைத்து நம்மளை லூசு மாதிரியே பார்க்கும் பாருங்களேன். யோபுடைய மனைவி இந்த வார்த்தையை சொன்ன உடனே யோபு சொல்றாரு, ஏமா பைத்தியக்காரி போல நீ பேசுற, அறிவற்றவளா பேசுகிறாயே, எங்க போச்சு உன் அறிவு, இத்தனை நாட்கள் கடவுளோடு இணைந்திருந்தோமே. யோசித்து பாருங்க, இந்த கான்வர்சேஷனை யோசித்து பாருங்களேன். குடும்பத்துக்குள்ளேயே கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற அந்த பிரச்சனை கொஞ்சம் யோசித்து பாருங்க. நான் இன்னைக்கு சொல்லட்டுமா, ஒரு கணவனும் மனைவியும் கர்த்தரை நம்பி இருந்தாங்கன்னா எந்த நிலையிலும் அவர்கள் விழுந்து போக மாட்டார்கள். ஒருவேளை ஒரு நபர் விழுகிறார் என்றால் ஒருவர் தூக்கிவிட முடியும். கர்த்தருக்குள் யார் வைராக்கியம் இருக்கிறார்களோ அவர்களால் குடும்பத்தை எழுப்பி நிறுத்த முடியும். இதுதான் சத்தியம். ஒண்ணு கணவர் பயங்கர ஃபைத்தில் இருக்கணும், இல்லை மனைவி பயங்கர ஃபைத்தில் இருக்கணும். ஒருத்தர் தடுமாறும் பொழுது ஒருத்தர் தூக்கி விடுவதற்கு.
ஆனா ரெண்டு பேருமே தடுமாறினாங்கன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. இந்த வார்த்தை நல்லா கவனித்துக் கொள்ளு. ஏன் கர்த்தர் நம்ம கூட பேச, ஏன் மன உறுதியா இருன்னு சொல்றாரு? நீ ஒரு ஆள் மன உறுதியா இருந்தா உன் குடும்பம் ரட்சிக்கப்பட்டுரும், குடும்பமே ரட்சிக்கப்பட்டுரும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசி, அப்ப நீ உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். ரொம்ப அழகா இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. எபிரேயர் 10:23 சொல்லுகிறது, நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுவதில் அசைவில்லாமல் உறுதியாய் நாம் இருக்க கடவோம். பிரச்சனை வரும் பொழுது உறுதியாய் நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை பேசுங்க, தெளிவா பேசுங்க. என் கர்த்தர் என்னை வாலாக்காமல் தலையாக்குவார். என் கர்த்தருடைய அபிஷேகம் எனக்குள் இருக்கிறது. எனக்குள் இருக்கிற ஆண்டவர் பெரியவராய் இருக்கிறார். எனக்கு எதிரான வல்லமைகளை நிர்மூலமாக்கும் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். மன உறுதியோடு கூட இருக்கிறேன். அந்த மன உறுதியை நீங்கள் விட்டு விடாதிருங்கள். யார் என்ன சொல்லட்டுங்க, உங்களை அசிங்கமே படுத்தட்டும், கர்த்தரை மட்டும் பேசுவதில் உறுதியாயிருங்கள். வாக்குத்தத்தங்களை பேசுவதில் உறுதியாயிருங்கள். முன்னோக்கி நகர்வதில் உறுதியாயிருங்கள். என் தேவன் எனக்கு முன்பதாக கோணலான காரியங்கள் எல்லாம் அவர் உடைத்து கொண்டு போகிறார் என்கிற நம்பிக்கையில் நீங்கள் உறுதியாயிருங்கள். ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. இன்னைக்கு இந்த வார்த்தை நீங்க மனதில் வைத்துக் கொள்ளுங்க. இது ஒரு பெரிய சத்தியமா இருக்கிறது. ஏன்னா நம்முடைய மனசை தான் சத்துருவானவன் கர்த்தரை விட்டு முதல்ல நகட்ட பார்ப்பான். ஏன்னா மனசு விலகிட்டுனாலே வாழ்க்கை முழுக்க நம்ம தோல்வியில் இருப்போம். அவனுக்கு நல்லா தெரியும். அதனால நீங்க கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. உறுதியாய் தேவ சமூகத்தில் இன்னும் நீங்க இன்னும் கர்த்தருடைய வார்த்தையை பற்றி கொள்ளுங்க. கர்த்தருடைய வார்த்தையை ரொம்ப தேடி போங்க. கர்த்தருடைய வார்த்தையை நேசிங்க. தேவ சத்தத்தை கேளுங்க. உறுதியாய் அவருடைய சமூகத்தில் நீங்கள் நின்று கொள்ளுங்கள். நீங்கள் கைவிடப்பட மாட்டீர்கள். பிதாவே, எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் சத்தியங்களை இன்னும் நாங்கள் அறிந்து கொண்டு இன்னும் மக்கள் பலப்பட எங்களை கிருபை பாராட்டுவீராக. எங்களை உம்முடைய கரத்தில் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.